சற்றுமுன் வெளியான தகவல், pongal parisu வாங்காதவர்களுக்கு என்ன செய்வது? ரேஷன் கார்டுகளுக்கு இன்று முதல் ஏற்பாடுகள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழக அரசு சார்பில் pongal parisu தொகுப்பு வழங்கப்பட்ட நிலையில் சிலர் வாங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கு இன்று முதல் விநியோகம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டிற்கான pongal parisu தொகுப்பு கடந்த 8ஆம் தேதி முதல் விநியோகம் செய்யப்பட்டது. அரிசி ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை வழங்கப்பட்டன. மேலும் 3000 ரூபாய் ரொக்க தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. இதனை 6 500 ரூபாய் நோட்டுகளாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனுடன் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அரிசி, சர்க்கரை, கரும்பு மற்றும் 3000 ரூபாய் ரொக்கம் ஆகியவை நியாய விலை கடைகளுக்கு சென்று வாங்கிய பெரும்பாலான ரேஷன் கார்டுதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இலவச வேஷ்டி, சேலை போதிய ஸ்டாக் இல்லை என்றும் பின்னர் வரவழைக்கப்பட்டு விநியோகம் செய்யப்படும் என்று ஊழியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பொங்கல் விடுமுறைக்கு பலரும் சொந்த ஊர் திரும்பினர். எனவே சொந்த ஊரில் ரேஷன் கார்டுகள் வைத்திருப்போர் பரிசு தொகுப்பை வாங்கிக் கொள்ள முடியும். அந்த வகையில் இவர்கள் வெவ்வேறு நாட்களில் வந்து சேருவது என்பதால் ஜனவரி 14ஆம் தேதி வரை வாங்கிக் கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனாலும் சிலர் pongal parisu தொகுப்பை இன்னும் வாங்கவில்லை என்று சொல்லப்படுகிறார்கள். ஆகையால் இவர்களுக்கு ஜனவரி 19ஆம் தேதி முதல் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் செய்தி குறிப்பின்படி 90% மேலான அரிசி ரேஷன் கார்டுதாரர்கள் pongal parisu தொகுப்பை வாங்கியுள்ளன. எஞ்சியவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அரசு தீவிரம் காட்டி வருகின்றன. ஆகையால் மேற்குறிப்பிட்டுள்ள இந்த செய்தியை நீங்கள் மிக கவனமாக பெற்று நீங்கள் யார் pongal parisu வாங்காமல் இருக்கிறார்களோ நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதே சமயம் இந்த புதிய ரேஷன் கார்டுக்கு காத்திருப்பவர்களுக்கு அரசு சொன்ன ஒரு மகிழ்ச்சியான தகவல், அதாவது அமைச்சர் சக்கரபாணி சுமார் 50,000 புதிய கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளவை பரிசீலனையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆகையால் தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு எனப்படும் குடும்ப அட்டை மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. அரசுடைய அனைத்து நல்ல திட்டங்களை பெறுவதற்கு இந்த ரேஷன் கார்டு தான் அடிப்படையான அளவுகோலாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தனி மனிதரும் ரேஷன் கார்டு வைத்திருப்பது என்பது மிக மிக அவசியமாகும். இந்த ரேஷன் கார்டுகள் புதிதாக பெறுவோர் விண்ணப்பிப்பது என்பது மிக எளிதாக உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் புத்தாண்டு பிறந்த நாளில் புதிய ரேஷன் கார்டுகளுக்காக காத்திருக்கும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு நற்செய்தியாக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் உணவு துறை அமைச்சர் சக்கரபாணி சுமார் 50,000 புதிய கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளவை பரிசீலனையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஜனவரி 10ஆம் தேதி நடைபெறவிருந்த பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம்கள் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டு தற்போது ஜனவரி 24ஆம் தேதி, அதாவது 24/1/2026 அன்று குண்டுகுளம், கடல்மங்கலம், ஆர்ப்பாக்கம், சந்தவேலூர் மற்றும் வழுத்தலம்பேடி ஆகிய கிராமங்களில் நடைபெற உள்ளது. இதனால் இந்த முகாம்களில் பொதுமக்கள் புதிய கார்டு பொருத்தல், பெயர் மாற்றம் மற்றும் முதியோர்களுக்கான தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் சேவைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் தொழில்நுட்ப வசதி கொண்டவர்கள் www.tnpds.government.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள் மற்றும் இருப்பிட சான்றுகளை பதிவேற்றம் செய்து சில நிமிடங்களில் விண்ணப்பித்து அதற்கான ஒப்புகை சீட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் தமிழ்நாட்டில் சுமார் 34,000 ரேஷன் கடைகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை கூட்டுறவு சங்கங்களான நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த ரேஷன் கடைகள் மூலம்தான் 2,20,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இம்மாதம் pongal parisu தொகுப்புடன் ரூபாய் 3000 ரொக்க பணம் வழங்கும் பணி நடைபெற்றதால் மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியில் பாதிப்பு ஏற்பட்டது. அதாவது இந்த மாதம் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணி கடந்த 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் நடைபெற்றது. 8ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் pongal parisu தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்தான் 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை பொங்கல் விடுமுறை, தொடர்ந்து 25, 26 ஆகிய தேதிகளிலும் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை வருகிறது. எனவே இது போன்ற விடுபட்டவர்களுக்கும் 19ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தெரிகிறது. இதை வைத்து பார்க்கும் போது இந்த மாதம் ரேஷன் கடைகளில் வழக்கமான மாதந்தோறும் வழங்க வேண்டிய அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில் ஆகியவை இன்னும் பெரும்பாலானோர் வழங்கப்படாமல் உள்ளன. ஆகையால் பிப்ரவரி மாதம் வழங்கப்படும் ரேஷன் பொருட்களுடன் ஜனவரி மாத பொருட்களையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் அனைவரும் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் ரேஷன் பணியாளர்களும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கியமைக்காக ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளன. ஆகையால் மேற்குறிப்பிட்ட அனைத்து தகவலும் நீங்கள் அறிந்து கொண்டு இந்த செய்திகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். அதே சமயம் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.